அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு அமைதி அடைவோம், ஆனந்தம் அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். இதுவரை 1070 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீர்கள். தொடர்ந்து எனது பாடல்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நீரணிந்தால் வெற்றி நிச்சயம், நிறைவேறும் எமது லட்சியம். முருகா உன் திருநீரணிந்தால் வெற்றி நிச்சயம், நிறைவேறும் எமது லட்சியம். பாரத்தை இறக்கும் வேலா, பாசத்தை சுரக்கும் சீலா. பாரத்தை இறக்கும் வேலா, பாசத்தை சுரக்கும் சீலா. உன் திருநீரணிந்தால் வெற்றி நிச்சயம், நிறைவேறும் எமது லட்சியம். சூரசம்ஹாரன் உன்னால் செருக்கு வீழ்ந்து சுடர்ந்திடும் புனித பொன் விளக்கு. சூரசம்ஹாரன் உன்னால் செருக்கு வீழ்ந்து சுடர்ந்திடும் புனித பொன் விளக்கு. சீரள்ளி தந்திடர் விளக்கு, எங்கள் சிந்தைக்குள் அமைதியை பெருக்கு. சீரள்ளி தந்திடர் விளக்கு, எங்கள் சிந்தைக்குள் அமைதியை பெருக்கு. முருகா உன் திருநீரணிந்தால் வெற்றி நிச்சயம், நிறைவேறும் எமது லட்சியம். நாரணன் மருகா உனையே நம்பி வந்தோம் தவிர்வினையே. நாரணன் மருகா உனையே நம்பி வந்தோம் தவிர்வினையே. சேர வைப்பாய் செல்வம் தனையே, சேவித்தோம் வருக வழி துணையே. சேர வைப்பாய் செல்வம் தனையே, உன்னை சேவித்தோம் வருக வழி துணையே. முருகா உனது நீரணிந்தால் வெற்றி நிச்சயம், நிறைவேறும் எமது லட்சியம். ஆரத்தி எடுப்போம் உனக்கு, ஆனந்த கீதம் முழக்கு. ஆரத்தி எடுப்போம் உனக்கு, ஆனந்த கீதம் முழக்கு. பூரண வாழ்வருள் எமக்கு, பூரண வாழ்வருள் எமக்கு. மறையும் பூசல் பொய் வம்பு வழக்கு, மறையும் பூசல் பொய் வம்பு வழக்கு.
பூரண வாழ்வருள் எமக்கு, மறையும் பூசல் பொய் வம்பு வழக்கு. முருகா உனது நீரணிந்தால் வெற்றி நிச்சயம் நிறைவேறும் எமது லட்சியம். பாரத்தை இறக்கும் வேலா, பாசத்தை சுரக்கும் சீலா, உனது திருநீரணிந்தால் வெற்றி நிச்சயம் நிறைவேறும் எமது லட்சியம். நன்றி, வணக்கம்.